துலா ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி நீசமாகிறார் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்குள்ளே வரப்போகிறார், ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார். அப்போ ஒண்ணு எட்டு குடையவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ராசிக்குள்ள வரும் பொழுது விபரீத ராஜயோகமாக மாறும். அதுவும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த ராசி கிட்டத்துல நீசமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் இதற்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் இந்த சூரியனும் பலம் பெற்றும். இது வந்து சுக்கிர ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். பெயர், புகழ், மதிப்பு, வளர்ச்சி, பொருளாதாரம் இதெல்லாம் சிறப்பா இருக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் இதெல்லாம் கிடைக்க போகுது. சுக்கிரனாலே நகை, பணம், புதிய புதிய ஆடைகள் இதெல்லாமே சுக்கிரன் தான். இதெல்லாமே துளாராசிக்கு இந்த மாதம் அமைஞ்சு வரும். அதே போல பாத்துட்டீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி ராஜயோகம் பெறும்பொழுது திடீர் பண வரவுகளை, திடீர் லாபங்கள், எதிர்பார்த்ததோட நல்ல லாபங்கள் கிடைப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பாத்துட்டீங்கன்னா பத்தாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்கார். அப்ப பத்தாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்பொழுது பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேல ரெண்டு கூடயோ ரெண்டுல இங்க இருக்கிறத விட அடுத்தது இங்க வந்து குரு பார்வை பெறும்போது எதிர்பாராத பண வரவு, ஷேர் மார்க்கெட் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் போட்டிருக்கிறவங்களுக்கு எல்லாமே பெரிய லாபங்கள். டெய்லி ட்ரேடிங் பண்றவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா சூப்பரா பணம் வரப்போகுது. ஏன்னா ஏழு குடையவரும் அவரே ஆகிறார் இல்லையா, செவ்வாயே ஆகிறார் இல்லையா. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது கண்டிப்பா இந்த மாசம் திருமணம் நடக்கும். நிறைய பேர் தொழில் ரீதியாக இருந்து வந்த இடைஞ்சல் எல்லாமே விலக போகுது. பணம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த பிளாக் எல்லாமே ஐப்பசி மாசம் பதினாறாம் தேதிக்கு மேல சிறப்பா இருக்க போகுது. சனி சனி யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வக்கரகதியில உங்க ஜாதகத்துல இருக்காரான்னு பாத்துக்கோங்க. வக்கரகதியில இருந்துட்டா வீடு, மனை, சொத்துக்கள் வரக்கூடிய காசளவு வீடு, மனை, சொத்துக்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, நகை வாங்குறது எல்லாமே நடக்க போகுது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஏன்னா பணம் வரவு வரப்போகுது. அப்ப கடனுக்கு உண்டான கிரகம் எதுன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு தானே. அப்ப அவர் உச்சமாகும் பொழுது வரக்கூடிய பணம் பெருங்கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். துளாராசிக்கு மிக யோகமான மாதம் இந்த மாதம். பெரிய மைனஸ் எதுவுமே கிடையாது. சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு வந்து பதினாறாம் தேதி நீசமா இருக்கிறாரு. அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நீசமாக இருக்கக்கூடிய சூரியனை தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது விபரீத ராஜயோகமாக ரெண்டு ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு செயல்பட போறாங்க. துலாத்தை பொறுத்த வரைக்கும் அருமையான மாதம் இந்த மாதம். உங்களுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. புதனும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் குரு பார்வையில. அப்போ ஒன்பது கூட ரெண்டுல வரும்பொழுது தந்தை மூலமாக பண வரவு கிடைப்பது, தந்தை சொத்துக்கள் கிடைப்பது, அவர்கள் மூலமாக இருந்து வந்த ஏதாவது சிறு சிறு இடைஞ்சல்கள், மனக்கவலையில விலக போகுது. அப்ப யாராவது வெளிநாட்டுல இருக்கீங்க அல்லது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற எல்லாருக்குமே பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் ஏற்படும். துலாத்துக்கு அதிகமாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த மாசம்தான்.